திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று எண்பத்தி இரண்டு, கூடல் காண்டம், உலவாக்கிழி அருளிய படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மெய்க்காட்டிட்ட படலத்தை அடுத்து முப்பத்து ஓராவது படலமாக உலவாக்கிழி அருளிய படலம் அமைந்திருக்கின்றது. பாண்டிய நாட்டில் நிலவிய வறுமையை தீர்ப்பதற்காக ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் உலவாக்கிழி அருளிய திருவிளையாடலை விளக்குவது இந்த திருப்படலம். உலவாக்கிழி என்றால் எடுக்க எடுக்க குறையாத பொற்கிழி ஆகும். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இப்படலத்தை பத்தொன்பது திருப்பாடல்களில் விளக்கி அருளியிருக்கின்றார். அடியவராகிய சுந்தர சாமந்தர் பொருட்டு குதிரை சேவகராகி குலபூஷண பாண்டியன் தரிசிக்கும்படி ரிஷபக்கொடியை உடைய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் மெய்க்காட்டுக் கொடுத்தருளிய திருவிளையாடலை எடுத்து கூறினோம். வாசம் நிறைந்த கொன்றை மலர் அணிந்த ஜட்டாமுடியை உடைய சோமசுந்தர பெருமான் தனது அன்பரான குலபூஷண பாண்டியனாருக்கு உலவாக்கிழி அருளிய திருவிளையாடலை யாம் இனி தெரிந்த வண்ணம் கூறுவாம் என்று ஸ்ரீ அகஸ்தியமா முனிவர் தம் முன்னே இருக்கின்ற முனிவர்களுக்கு உலவாக்கிழி அருளிய திருவிளையாடலை விளக்க ஆரம்பிக்கின்றார். வரையாது கொடுக்கும் தொழிலை உடைய குலபூஷண பாண்டியனார் சோமவார விரதம், அஷ்டமி விரதம், சதுர்த்தசி விரதம், பௌர்ணமி விரதம் முதலான சிவ தர்மமாக இருக்கின்ற சிவ விரதங்களையெல்லாம் தவறாமல் நோற்று நடந்து கடைபிடித்து வருகின்றார். அப்படி இருக்கும் வேளையில் விதியின் வசத்தாலோ என்னவோ குலபூஷண பாண்டியனார் தன்னுடைய பாண்டிய நாட்டில் இருக்கின்ற அந்தணர்களை பிராமணர்களை இகழ்ந்து நடக்க ஆரம்பித்தார். பிராமணர்களை இகழ்ந்த காரணத்தினால் பாண்டிய நாட்டில் மழை வளம் குன்றியது, நீர் பெருக்கு குறைந்தது, பாண்டிய நாடு முழுவதும் வளம் குறைந்து விளைவு சுருங்கியது. இதன் காரணமாக வேதியர்களாகிய அந்தணர்கள் யாவரும் வறுமையுற்றார்கள். தங்களது மார்பில் விளங்கும் பூநூலைத் தவிர வேதமாகிய பெரும் நூலையும் இழந்தனர். அதாவது வேதங்களை சரிவர ஓதிவர முடியாமல் போனது இந்த வறுமை காரணமாக. ரிஷியக்ஞம், தேவயக்ஞம், பிதிர்யக்ஞம் இவற்றையெல்லாம் பிராமணர்கள் செய்ய முடியாமல் போனார்கள். தங்களது அன்றாட கடமைகளை சரிவர செய்ய இயலாத சூழ்நிலை பிராமணர்களுக்கு வந்தது. எனவே தங்களது கடமைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக, அதோடு தம் உயிரை காத்து கொள்ளவும் இந்த வறுமையிலிருந்து காத்து கொள்ளவும் பாண்டிய நாட்டில் இருந்த அந்தணர்களெல்லாம் இந்த பாண்டிய நாட்டை விட்டுவிட்டு வேறு நாட்டிற்கு சென்று விட்டார்கள். அந்தணர்கள் தவிர்த்து இருக்கின்ற மற்றைய குடிகளெல்லாம் பசியினால் மனம் புழுங்கினார்கள்.
பிராமணர்கள் பாண்டிய நாட்டை விட்டு சென்று விட்டதால் வேதம் ஓதுதல் என்கின்ற ரிஷி யக்ஞம் நடைபெறாமல் போனது. ஹோமம் வளர்த்தல் என்ற தேவ யக்ஞம் நடைபெறாமல் போனது. தென்புலத்தார்களாகிய பிதுர் யக்ஞமும் நடைபெறாமல் போனது. அந்தணர்கள் வளர்க்கின்ற வேள்விகளிலே தருகின்ற ஹவிசை ஏற்றுக்கொண்டு தேவர்கள் மழையை வழங்குவார்கள். அதனால் ஒரு நாட்டிற்கு வளம் வந்து சேரும் என்பது வேதநூல் மரபு. அந்தணர்களை இந்த நாட்டு மன்னனே இகழ்ந்து விடவே அதன் காரணமாக மழை குன்ற அதன் காரணமாக வேத விற்பன்னர்கள் தங்கள் வாழ்வு நடத்த இயலாத சூழ்நிலை வந்தது. இவ்வாறு ஒன்றுக்கொன்று காரணகாரியமாக நிகழ்வுகள் நடக்கின்றன. மற்றைய குடிகளெல்லாம் பசியினால் வருந்தினார்கள். நாம் இனி எந்த நாட்டிற்கு போவோம் என்று வருந்தினார்கள் பாண்டிய நாட்டு மக்கள். அது கண்ட குலபூஷண பாண்டியன் மனம் வருந்தினார். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நோய் வந்தால் எப்படி பரிவு கொண்டு தானும் துயர்படுவாளோ அதே போன்று தன்னுடைய அரசாட்சியின் கீழே வாழும் குடிமக்கள் வருத்தத்திற்கு குலபூஷண பாண்டியனாரும் வருந்தினார். ஒரு சோமவாரத்திலே பொற்றாமரை தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தார். எங்கும் மழை குன்றினாலும் கூட பொற்றாமரை தீர்த்தத்தில் புனித நீர் வற்றாமல் இருந்தது என்பது இதன் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. அப்படிப்பட்ட பொற்றாமரை தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து சித்தி விநாயகமூர்த்தியை பூஜை செய்தார். தான் எடுத்துக்கொண்ட காரியம் நல்லபடியாக தடங்கலின்றி நிறைவேற வேண்டும் என்று மதுரையின் ஸ்தல விநாயகரான ஸ்ரீ சித்தி விநாயக மூர்த்தியை முதலிலே பூஜை செய்தார் குலபூஷண பாண்டியனார். பின்னர் அங்கையர்கண்ணி அம்மையார் தலைவராகிய சோமசுந்தர கடவுளை ஆகம முறைப்படி அர்ச்சித்தார். ஆதிசைவ சிவாச்சாரியார்களை கொண்டு ஸ்ரீ சொக்கநாத பெருமானுக்கு பூஜை நிகழ்வித்தார். அந்தணர்களிலே வைதிக அந்தணர்கள், சைவ அந்தணர்கள் என்று இரண்டு பிரிவினர். அதிலே வைதிக அந்தணர்கள் மேலே சொன்னவாறு தங்கள் யக்ஞத்தை நடத்த முடியாமல் பாண்டிய நாட்டை விட்டு வெளியேறினார்கள் என்று பார்த்தோம். இருந்தாலும் மதுரையின் கடவுளான ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கு நித்திய நைமித்திக பூஜைகளை நடத்தி வரும் ஆதிசைவ அந்தணர்கள் திருக்கோயிலையே சார்ந்து வாழ்ந்து வருபவர்கள். எனவே அவர்கள் சொக்கநாத பெருமானின் பூஜையை விடாது செய்து வருகின்றார்கள் என்பதும் இதன் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. இவ்வாறு ஆதிசைவ சிவாச்சாரியார்களை வைத்து ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கு விசேஷ பூஜையை நிகழ்த்திவித்து பெருமானின் சந்நிதி முன்னே விழுந்து கைகுவித்து துதித்து குலபூஷண பாண்டியனார் விண்ணப்பிக்கின்றார். வழிபாடு இன்றி தனக்கு நேர்ந்த இந்த குறைவு தீராது. வழிபாட்டில் நின்ற தனக்கு ஓர் குறைவு வந்தால் அந்த குறைபாடுகளை ஒழிப்பவர் சோமசுந்தர கடவுளே. எனவே எம்பெருமானை துதிக்கின்றார். எம்பெருமானே, ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரா, தலைவனே, உலகில் உள்ள உயிர்களுக்கு உயிர் நீயல்லவா? உயிருக்கு உயிராய் நின்று அறிவிக்கும் சூக்ஷ்ம ஐந்தொழிலும் உடையாய் நீயல்லவா? அந்த உயிர்கள் பசியினால் இளைத்து வருந்துகின்ற வருத்தம் தேவரீரைச் சாராது அடியேனை வருத்தும் காரணம் என்ன? யான் சேகரித்து வைத்த பொருளும் சிவ தர்ம வழியே செலவானது. இனி தேவரீர் திருவுள்ளம் இறங்கி எனது துன்ப நோய் தீரும் வண்ணம் திருவருள் நோக்கம் செய்தருளுக என்று யாசிக்கின்றார் குலபூஷண பாண்டியனார். உயிர்களுக்கு உயிராய் இருக்கின்றவன் நீ, அந்த உயிர்கள் வருந்தும் வருத்தத்தை உணராமல் தாங்கள் இருப்பது முறையோ? உயிர்கள் வருந்தும் வருத்தத்தை உணர்ந்து அதனை ஒழித்தல் தேவரீர் கடனல்லவா? உயிர்கள் பசியால் வருந்த அந்த வருத்தம் என்னையும் சார்ந்திருக்கின்றதே என்று விண்ணப்பிக்கின்றார். எம்பெருமான் சர்ப்பத்தை இடையில் தனது இடுப்பில் கச்சாக கட்டியிருக்கின்ற பெருமான் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் நச்சினை உடைய பாம்பையே தன்னுடைய இடுப்பிலே கச்சாக கட்டியருளியிருக்கின்றார் என்றால் தனது குறை கூறி யாசிக்கும் தொண்டனாகிய குலபூஷண பாண்டியனாரின் தவறுகளை தமது திருவுள்ளத்தில் கொள்வாரோ? நிச்சயமாக இல்லை. என்றாலும் கூட தனது குறை கூறி யாசிக்கும் தொண்டனாகிய குலபூஷணாரது தவறுபாட்டை அவர் தெரிந்தே அந்தணர்களை இகழ்ந்த அந்த தவறை தமது திருவுள்ளத்தில் சிறிது கொண்டு குலபூஷண பாண்டியனாரின் பிரார்த்தனையை தமது செவியில் ஏற்றும் கூட கேளாதவர் போல சும்மா இருந்தார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். எனினும் இவ்வாறு பிரார்த்தனையை நிறைவு செய்து கொண்டு அரசனானவர் தனது அரண்மனைக்குச் சென்று நின்மலராகிய எம்பெருமானது திருவடியை அன்பு மிகுந்து சிந்தித்து வெறும் தரையிலே கிடந்து நித்திரை செய்கின்றார். கருணையே உருவான எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் வெள்ளி அம்பலத்திலே நடித்தருளும் சோமசுந்தர கடவுள் தமது பக்தர்களும் அடியவர்களும் துன்பப்படுவதை பார்த்தும் வாழாயிருப்பாரோ? எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் குலபூஷண பாண்டியனார் கனவிலே எழுந்தருளினார். சங்க குண்டலமும் வெள்ளிய திருநீரும் சரிந்த கோவணமும் விளங்க திருமார்பில் சிங்கநாதம் கிடந்து அசைய ஒரு சித்தமூர்த்தியாய் எழுந்தருளினார் ஸ்ரீ சோமசுந்தர கடவுள். சிங்கநாதம் என்பது ஒரு வகை வாத்தியம். அது கொம்பினால் செய்யப்பட்டது. அதனை ஒலிக்கும் போது அது சிங்கநாதம், சிங்கம் போல கர்ஜிக்கின்ற நாதம் வெளிவரும். இது மான் கொம்பினால் செய்யப்பட்ட ஒரு வகை வாத்தியம் என்பது குறிப்பு. இவ்வாறு ஒரு சித்தமூர்த்தியாய் குலபூஷண பாண்டியனார் கனவிலே எழுந்தருளிய எம்பெருமான் பாண்டிய மன்னனுக்கு கூறுகின்றார், அருள் கூறுகின்றார். பாண்டியனே, எம்மிடத்தில் எப்பொழுதும் நீ அன்பு கொண்டிருக்கின்றாய். அழியாத சிவ விரதமாகிய பெருஞ்செல்வத்தையும் உடையவனாக இருக்கின்றாய். பூமியிலே துன்பத்தை விரட்டி கோணாமல் காக்கும் செங்கோலினை உடையவனாக இருக்கின்றாய். ஆனாலும் உன்னிடத்தில் ஒரு குறை இருக்கின்றது. அந்த குறை காரணமாகத்தான் அழியாத உனது வளம் பொருந்திய நாட்டில் இப்பொழுது வேள்விச் செல்வம் குறைந்தது என்று கூறி அருளுகின்ற சொக்கநாத பெருமான் மேலும் அருளுகின்றார். இந்த இடத்திலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற அருமையான திருப்பாடல்: மறையே நமது பீடிகையாம், மறையே நமது பாதுகையாம், மறையே நமது வாகனமாம், மறையே நமது நூபுரமாம், மறையே நமது கோவணமாம், மறையே நமது விழியாகும், மறையே நமது மொழியாகும், மறையே நமது வடிவமாகும் என்பது ஒரு அற்புதமான திருப்பாடல். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்ற திருப்பாடல். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அருளுகின்றார், பாண்டிய மன்னனே, வேதங்களே நமது பீடம், வேதங்களே நமது பாதுகை, வேதங்களே நமது வாகனம், வேதமே நமது சிலம்பு, வேதமே நமது கோவணம், வேதமே நமது விழிகள், வேதமே நமது மொழி, வேதமே நமது வடிவம். இனி அடுத்த திருப்பாடல்: வேதம்தானே நமது ஆணை சக்தி வடிவாய் விதி விலக்காய் போதம் கொளுத்தி நிலை நிறுத்தி போகம் கொடுத்து பல்லுயிர்க்கும் பேதம் செய்யும் பிணி அவித்து பிரியா வீடு தருவது தேன் நாதம் செய்யும் தார்வேந்தே நமது செங்கோல் அதுவாகும். அந்த மறைகள் தமக்கு உறுதியாவார் அந்நூல் வழி கலி நோய் சிந்த மகத்தீ வளர்த்து எம்பால் சிந்தை செலுத்தும் அந்தணரால் இந்த மறையோர் வேள்வி மழைக்கு ஏதுவாகும். இவர் தம்மை மைந்த இகழ்ந்து கைவிட்டாய் அதனால் மாரி மறுத்தன்று ஆல். மும்மை புவனங்களும் உய்ய முத்தீ வேட்கும் இவர் தம்மை நம்மைப் போலக் கண்டு ஒழுகி நாளும் நானா வரம் பெருக்கி செம்மை தருமக்கோல் ஓச்சி திகிரி உருட்டி வாழ்தி என உம்மைப் பயன் போல் எளிவந்தார் உலவாக்கிழி ஒன்று உதவுவார் என்பது தொடர்ந்து வருகின்ற திருப்பாடல்கள். எம்பெருமான் ஸ்ரீ சித்தமூர்த்திகளாக குலசேகர பாண்டியனார் கனவிலே எழுந்தருளிய சோமசுந்தர பெருமான் அருளுகின்றார். குடிமக்கள் உய்வதற்கு மழை காரணமாகும். அந்த மழை பெய்வதற்கு வேள்வி காரணமாகும். அந்த வேள்வியை நடத்துவதற்கு அரசன் செங்கோல் காரணமாகும். அரசனாகிய நீ இது பற்றி கவலைப்படாமல் மறையோர்களை இகழ்ந்தாய், அதுதான் உன்னிடம் இருக்கின்ற குறை.
ஆன்மாக்கள் இறைவனை உணர்ந்து உய்யக் கூட்டும் கருவி நூல் வேதங்கள். எனவே வேதமே நமது பீட்டமாம், வேதமே நமது பாதுகையாம், வேதமே நமது வாகனமாம், வேதமே நமது சிலம்பாம், வேதமே நமது கோவணமாம், வேதமே நமது விழிகளாம், வேதமே நமது மொழியாகும், வேதமே நமது வடிவமாகும், வேதமே நமது ஆக்ஞை வடிவாகிய சக்தி வடிவாகும். விதிகளையும் விலக்குகளையும் பல உயிர்களுக்கும் அறிவு கொளுத்தி நல்ல நிலையில் இருத்தி இஷ்டபோகம் கொடுத்து எல்லா பிராணிகளிடத்தும் ஐயம் முதலியவற்றை விளைக்கும் பந்தங்களை கெடுத்து எம்மை பிரியாத மோட்சத்தை தருவதுமாக இருப்பது வேதங்கள். எனவே நமது செங்கோலும் அந்த வேதமே ஆகும் என்று எம்பெருமான் அருளுகின்றார். வேதமே தமது திருவாக்கு. எனவே இறைவனாரின் ஆணை சக்தி வடிவாக இருப்பதும் வேதங்கள். அது ஆன்மாக்கள் உய்வதற்காக விதிகளையும் விதி விலக்குகளையும் கூறுவதால், விதிகளையும் விதி விலக்குகளையும் அறிந்து பின்பற்றி நடப்பதால், அது ஆன்மாக்களின் அறிவை பிரகாசம் செய்வதால் அது போதத்தை கொளுத்திவிக்கின்றது. இந்த வேதங்களே போகங்களை தருகின்றன. இந்த போகத்திலே உவர்ப்பு வந்தபோது அதிலே இச்சையை கெடுத்து பேதம் செய்து ஆன்ம அறிவில் இருக்கின்ற பிணியை அவிழ்த்து திருவருளை மேலிடச் செய்து எம்பெருமானை என்றும் பிரியாமல் இருக்கின்ற மோட்சத்தை தருவதும் வேதங்கள். அவ்வாறு உயிருக்கு உறுதி தரும் அரும்பேறு அதுவே இறைவனாரது நீதி. எனவே அதுவே அந்த வேதங்களே இறைவனாருக்கு செங்கோல் ஆகும் என்று அருளிய இறைவனார் மேலும் அருளுகின்றார். அந்த வேதங்களுக்கு உறுதியாய் உள்ளவர்கள் அந்த வேத நூல் வழியே கலியின் நோய் கெடும்படி யாகாக்னியை வளர்த்து எம்மிடத்தில் மனத்தைச் செலுத்தும் வேதியர்கள். இவ்வாறு இருக்கின்ற வேதியர்கள் செய்யும் யாகங்களே மழைக்கு காரணமாகும். நமது புதல்வனே குலபூஷணனே, நீ அந்த வேதியர்களை அவமதித்து விட்டு கைவிட்டு விட்டாய். அந்த காரணத்தினால் மழை வளம் குறைந்தது. வேதங்கள் ஆன்மாக்களுக்கு பயன் தரும். அந்த வேதங்களுக்கு உறுதியாக இருப்பவர்கள் வேதியர்கள். அந்த வேதியர்கள் செய்யும் யாகத்துக்கு இறைவர் நம் சிவ பரம்பொருள். எனவே வேதியர்களை இகழ்ந்தது என்பது சிவபரம்பொருளை இகழ்ந்ததற்குச் சமமாகும். அதனால் மழை பொய்த்தது. அதோடு எம்பெருமான் மேலும் அருளுகின்றார். திரிலோகங்களும் உஜ்ஜீவிக்க கார்கபத்தியம், ஆகவனீயம், தாட்சிணாக்னி என்ற மூன்று அக்னிகளையும் வளர்க்கும் இந்த வேதியர்களை நீ நம்மைப் போலவே மதித்து நடத்துவாய். இனி எக்காலங்களும் பல தருமங்களையும் பெருகச் செய்து தர்ம வடிவான செங்கோலை செலுத்தி உன்னுடைய ஆக்ஞா சக்கரத்தை செலுத்தி வாழ்வாய் என்று முற்பிறப்பில் செய்த நல்வினை பயன் போல எளிதில் வந்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் இவ்வாறு குலபூஷண பாண்டியனாருக்கு கனவிலே அருளியதோடு உலவாக்கிழி ஒன்றும் கொடுத்து அருளினார். உலவாக்கிழி என்பது பொன் இருக்கும் ஒரு முடிப்பு. இந்த முடிப்பிலிருந்து எவ்வளவு பொன்னை எடுத்து செலவு செய்தாலும் இந்த முடிப்பு முன்பு இருந்தபடியே இருக்கும். இந்த உலவாக்கிழியில் எவ்வளவு பொன்னாக இருந்தாலும் எடுத்து எடுத்து கொடுக்கும் தோறும் நாம் கொடுத்த அளவிலிருந்து குறையாத தன்மையோடு இருக்கும். அந்த பொருளை கொண்டு இப்பொழுது நேர்ந்த துன்பத்தை ஒழிப்பாய் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அந்த உலவா கிளியை கொடுத்து பாண்டிய மன்னன் குலபூஷணனினுடைய மனத்துன்பத்தை அகற்றிவிட்டு திருநீரும் இட்டு ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் சித்தமூர்த்தியாக வந்த ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் தமது திருவுருவத்தை மறைத்தருளினார். பாண்டியன் தான் கண்ட கனவு நனவாக பயன்படும்படி துயில் எழுந்தான். ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருவடிகளை பணிந்தான். ஸ்ரீ சோமசுந்தர கடவுளுடைய திருவடியை வணங்குவது போலவே அந்த அழகிய உலவா கிளியை தனது தலைமேலே சூடிக்கொண்டான். மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். ஒரு முகூர்த்த காலம் ஆனந்த கூத்தாடினான். தன் மந்திரிகளையும் சேனாதிபதியையும் அழைத்து நடந்த அனைத்தையும் அவர்களுக்கு தெரிவித்தான். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தந்த அந்த உலவா கிளியை சிம்ஹாசனத்தின் மேலே ஏற்றினான். சங்கங்கள் ஒரு புறம் முழங்க, வேதங்கள் ஒரு புறம் கோஷிக்க, தசாங்க உபச்சாரத்தோடு அந்த உலவாக்கிழியை பூஜித்தான். தசாங்க உபச்சாரம் என்பவை ஆவாகனம், ஸ்தாபனம், சந்நிதானம், சந்நிரோதனம், அவகுண்டனம், தேனுமுத்திரை, பாத்தியம், ஆச்சமணீயம், அர்க்யம், புஷ்பதானம் எனப்படும். இவ்வாறு தசாங்க உபச்சாரங்கள் செய்தார். சந்தன குழம்பை அப்பினார். மகரந்தம் சிந்த மலர் மாலையை சூட்டினார். மேலே சொன்ன தசாங்க உபச்சாரத்தோடு வாசனை தூபத்தையும் மனம் கமழும் நெய் தீபத்தையும் வளைத்து கங்காதரராகிய சிவபெருமானைப் போலவே சிவபெருமான் தந்தருளிய உலவாக்கிழியையும் பூஜை செய்து முடித்தார். அழகிய உலவாக்கிழியை அருகே சென்று வணங்கி பணிந்து பிரதட்சிணம் செய்து அந்த உலவாக்கிழியின் முடிப்பை நீக்கினார். அதிலே இருக்கின்ற பொன் தங்கத்தை அள்ளி மூன்று அக்னிகளை வளர்க்கும் அந்தணர்கள் செய்கின்ற யாகங்களுக்கும் மற்றவர்களுக்கும் எந்நாளும் அளவின்றி கொடுக்கின்றார். அவர் அளவின்றி எடுத்து கொடுக்க கொடுக்க ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் கொடுத்தருளிய உலவாக்கிழியானது குறையாமல் இருந்தது. தமது அடியார்களுக்கு கொடுக்க கொடுக்க குறையாத மோட்ச இன்பத்தை இறைவனார் கொடுப்பது போல இறைவனார் கொடுத்தருளிய உலவாக்கிழியிலிருந்து பொன்னை எடுக்க எடுக்க குறையாமல் இருந்தது. உலவாக்கிழியிலிருந்து எடு விளைந்த அந்த பொன்னால் தன் நாட்டிலே பிராமணர்களை நன்றாக உபசரித்து யாகங்களை அவர்கள் வளர்க்கும்படியும் வேத பாராயணம் உள்ளிட்ட வேத சம்பந்தமான சத்விஷயங்கள் நடக்கும்படியும் செய்தான். அதோடு உலவாக்கிழியிலிருந்து எடுத்த பொன்னினால் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற அந்த இந்திர விமானத்தை உள்ளேயும் வெளியேயும் தங்கத்தினாலே இழைத்து, அதோடு ஞானக் கொழுந்தாகிய ஸ்ரீ மீனாட்சி அம்மையார் திருக்கோயிலும் ஆறு கால் பீட்டமும் ஆகாயம் வரை இருக்கின்ற கொடியை உடைய நெடிய பெரும் திருக்கோபுர வாசலும் மற்றும் எங்கும் அழகு வீச தங்கத் தகடுகளால் வேய்ந்தார் குலபூஷண பாண்டிய மன்னர். வேதத்தின் எல்லையை தற்பொழுது அறிந்து கொண்ட குலபூஷண பாண்டிய மன்னர் மேகமானது குறையாத திரவியம் என்னும் கடலை முற்பட்டு மொண்டு மொண்டு தினந்தோறும் சிந்தி தெய்வத்தன்மை உடைய தர்மமாகிய பயிரை வளர்த்து வர வரிசையாக வரும் அலைகளை உடைய கடல் நீரை மேகமானது பருகிச் சொரிய பல்வளங்களும் மிகுந்தது. நன்றாக மழை பொழிந்தது. நீர்ப்பெருக்கு நிறைந்தது. பாண்டிய நாடானது குபேரப்பட்டினம் போல செல்வத்தில் தழைத்தது. இவற்றுக்கெல்லாம் குலபூஷண பாண்டியனார் செய்த சிவதருமமும் வேதியர்களுக்கு நேர்ந்த நல்ல வாழ்வுமே காரணமாக அமைந்தது. வியாக்கரண பண்டிதர்களும் நியாயசாஸ்திர வல்லுநர்களும் வேதம் உணர்ந்தவர்களும் உபனிஷதப் பொருளை ஆராய்ந்தவர்களும் உண்மையாகிய ஸ்மிருதி நூல்களை வாசித்தவர்களும் பொய்யாத விரதத்தை உடையவர்களும் யாகாக்னியை பாதுகாப்பவர்களும் ஐந்து திருமுகங்களை உடைய சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளிய ஆகம நூலை அப்பியசித்தவர்களும் பாசபந்தம் ஒழித்தவர்களும் பாண்டிய நன்னாட்டிலே இனி வறுமையால் வருந்தாமல் நன்றாக வாழ்ந்து வருவதால் பாண்டி நாடானது அழகாபுரி போல் குபேரனின் நகரம் போன்று விளங்குகின்றது. இவ்வாறு உலவாக்கிழி அருளிய படலம் நிறைவடைகின்றது. இனி முப்பத்தி இரண்டாவது படலம் வளையல் விற்ற படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.